மக்கள் அனைவருக்கும் சித்திரகுப்தன் யூடியூப் சேனல் சார்பாக நன்றி கலந்த வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். தாம்பூலம் தரித்தல், வெற்றிலை, பாக்கு, சுண்ணாம்பு இந்த மூன்று விஷயங்களையுமே வந்து மிகவும் அது அறிவியலுக்கு உட்பட்ட ஒரு விஷயம். அதாவது தாம்பூலம் தரித்தல் வந்து மிகவும் அறிவியலுக்கு உட்பட்ட ஒரு விஷயம். நம்ம உடம்பு நலன் பேணக்கூடிய ஒரு விஷயம். இன்றைக்கி நம்ம வந்து பார்த்திங்கன்னா கலாச்சார மாற்றங்களால் நம்ம அந்த விஷயத்தை வந்து கைவிட்டு ரொம்ப தூரம் வந்துட்டோம். வெத்தலை பாக்கு சுண்ணாம்புங்கிற ஒரு விஷயத்தை வந்து தவிர்த்துட்டு இன்றைக்கி சாப்பிட்ட பிறகு ஐஸ்கிரீம் சாப்பிட்றது போன்ற, அப்புறம் ஜிகர்தண்டா சாப்பிட்றது, இந்த போன்ற விஷயங்களை வந்து இன்றைக்கி நம்ம ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆக்சுவலாக வந்து நம்ம வயிறில் வந்து பார்த்திங்கன்னா ஹைட்ரோகுளோரிக் ஆசிட் வந்து சுரக்கும். அப்படி சுரந்து செரிமானம் நடந்துக்கிட்டு இருக்கும்போது மேற்கொண்டு ஐஸ்கிரீம் சாப்பிடும் போது அந்த செரிமான தன்மையவே வந்து நம்ம உடம்பானது டைல்யூட் பண்ணி விடுது. அதாவது அதிகமான தண்ணி குடித்தாலும் சரி, இல்லை ஐஸ்கிரீம் சாப்பிட்டாலும் சரி, இல்லை ஜிகர்தண்டா சாப்பிட்டாலும் சரி, இல்லை வேறு ஏதாவது கூல்ட்ரிங்க்ஸு, ஜூஸ் ஏதாவது இந்த மாதிரி ஏதாவது சாப்பிடும்போது, கூல்ட்ரிங்க்ஸ் சாப்பிடும்போது நம்மளுடைய செரிமானத்தன்மை வந்து ரொம்ப மிகவும் வந்து குறைந்து வயிறு வந்து கெட்டு போகுது. இதனால் கெட்டு போகுது. இந்த அதிகமான சாப்பாடு சாப்பிடும்போது இந்த நம்ம பரம்பரை பரம்பரையாக நம்மள்ட்ட இருந்த ஒரு பழக்கம், இந்த தாம்பூலம் தரிக்கக்கூடிய ஒரு பழக்கம் வந்து இன்றைக்கி நம்மளை விட்டுட்டு போயிடுச்சு. நம்ம யாரும் நான் ஃபாலோ பண்ணுறதில்ல. இன்னும் நமக்கு அடுத்து வரக்கூடிய சந்ததிகளுக்கு அதை பற்றின ஒரு அந்த நாலேஜ், அதை பற்றின ஒரு அறிவு வந்து இன்றைக்கி இல்லாமல் போயிடுச்சு. காலையில் வந்து வெற்றிலை அதிகமாக சாப்பிடணும். வெற்றிலை பாக்கு சுண்ணாம்பு சாப்பிடும்போது காலையில் தாம்பூலம் தரிக்கும் போது காலையில் வெற்றிலை அதிகமாகவும், மதியம் சுண்ணாம்பை அதிகமாகவும், இரவு பாக்கை அதிகமாகவும் வந்து சாப்பிடணும் என்பது விதி. இந்த விதிக்கு உட்பட்டு தான் நம்ம வந்து தாம்பூலம் தரிக்க வேண்டும். என்ன காரணம் கேட்டிங்கன்னா, அப்போ செரிமானத்தன்மை நல்லாயிருக்கும். செரிமானம் அதாவது வயிற்று பிரச்சனை இல்லாமல் இருந்தால் பாதி நோய்கள் வந்து குணமாகும். இது வாதம், பித்தம், சிலேத்துமம் இந்த மூன்று நாடிகளையும் வந்து இந்த வெற்றிலை பாக்கு சுண்ணாம்பு சமன் செய்யும் என்பதில் வந்து எல்லளவும் கூட மாற்று கருத்து கிடையாது. நம்ம தமிழ் பாரம்பரியத்தில் மிகவும் ஒரு முக்கியமான விஷயம்தான் இந்த வெற்றிலை பாக்கு சுண்ணாம்பு தாம்பூலம் தரிக்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம். இந்த விஷயத்தை வந்து ரொம்ப நாள் பல ஆண்டுகளாக கடைபிடித்து வந்து கொண்டிருந்தோம். ஆனால் இன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த விஷயம் வந்து நம்மளை விட்டு விலகி நம்மளை விட்டு விலகி ரொம்ப தூரம் போயிருச்சு. அதுக்கு காரணம் அந்த கலாச்சார மாற்றம் தானே தவிர வேறு எதுவுமே கிடையாது.
அதாவது மாடர்ன் ட்ரெண்டுங்கிற பேரில் வந்து வெத்தலை சாப்பிட்டோம்னா பல்லு கரையாயிருது, அதாகுது இதாகுதுன்னு சொல்லி நம்ம வந்து தவிர்த்துறோம். ஆனால் வெத்தலை பாக்கு சுண்ணாம்பு போடும் போது நல்ல மக்கள், நம்ம மக்கள் வந்து திடகாத்திரமாகவே இருந்தாங்க, பல்லு நல்லாவே இருந்துச்சு, சொத்த பல்லு வர்றதில்லை, வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்து வர்றது கிடையாது. ஆனால் இன்னைக்கு இதை தவிர்க்கும் போது வயிறு வந்து உப்பிசமாகுது, வயிறு அல்சர் வருது, அப்புறம் பல்லு வந்து பல் சொத்தம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்து வந்து கொண்டே இருக்கிறது, ஏகப்பட்ட தொந்தரவு வந்து வருது. சுகர் முதற்கொண்டு இந்த வெற்றிலை பாக்கு சுண்ணாம்பு தவிர்க்கும் போது வருது. ஏன்னா வாதம் பித்தம் சிலேத்துமத்தை வந்து சமன் செய்யக்கூடிய ஒரு விஷயத்தில் இந்த விஷயத்தை நம்ம தாமனம் தெரிவிக்கக்கூடிய விஷயத்தை தவிர்க்கும் போது இந்த வாதம் பித்தம் சிலேத்தம் சமன் இல்லாமல் ஒன்றுக்கு ஒன்று முரணாக இருக்கும் போது நம்ம உடம்புல வந்து அந்த நோய்கள் வந்து ஏதாவது அந்த அது சம்பந்தப்பட்ட நோய்கள், எந்த நாடி குறையுதோ இல்லை எந்த நாடி கூடுதோ அந்த நாடி சம்பந்தப்பட்ட நோய்கள் வந்துடுது. மொத்தம் 4448 நோய்கள் தான் சித்த மருத்துவத்தினால் வரையறுக்கப்பட்டுள்ளன. இது கொரோனா வந்தாலும் சரி, இல்லை இதுக்கப்புறம் வரக்கூடிய நோய்களாக இருந்தாலும் சரி, ஏற்கனவே வந்த நோய்களாக இருந்தாலும் வந்த நோயாக இருந்தாலும் சரி, ஆக மொத்தம் 4448 நோய்கள் தான். இதை தவிர வேறு எதுவுமே இல்லை. இதில் அந்த மேக்சிமம் நோயை வந்து நம்ம வந்து குணப்படுத்தலாம் வெறும் வெற்றிலை பாக்கு சுண்ணாம்பு மூலமாகவே. அது நம்மளுடைய பழக்க வழக்கத்திலே, அன்றாட பழக்க வழக்கத்திலே இருந்த ஒரு விஷயத்தை இன்னைக்கு நம்ம மறந்துட்டு உட்காந்துக்கிட்டு இருக்கோம். எனவே இந்த விஷயத்தை மக்கள் அனைவரும் ஃபாலோ பண்ணி தினமும் உங்களுடைய வாழ்க்கை முறையில் இது ஒரு பகுதியாக எடுத்துக்காங்க. பபுள் கம் மெல்லாதீங்க. பபுள் கம் வந்து அது ஃப்ளேவர்ஸ் இருக்குது, கெமிக்கல்ஸ் இருக்குது, ப்ரிசர்வேட்டிவ்ஸ் இருக்குது, நிறைய விஷயங்கள் அதில் வந்து உள்ளடக்கி இருக்குது. அது வந்து ஒரு பழக்கமே கிடையாது. அந்த பழக்கத்துக்கு பதிலாக வெற்றிலை பாக்க சுண்ணாம்பை நன்றாக மென்று சாப்பிட்டு வர உங்கள் உடம்பு நன்றாக இருக்கும், உங்கள் நாடி நன்றாக இருக்கும், உங்கள் உயிர் நன்றாக இருக்கும். எனவே மக்கள் இதை வந்து புரிந்து கொண்டு உங்களுடைய வாழ்க்கை முறையை மாற்றிக்கொள்ளுமாறு மிகவும் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.